இனிது.
என்னம்மா இன்னும் அந்த தடிமட்டை காணும்? வேகமாக ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா இன்னும் ஆளை காணோம் அவனை. வந்துருவாண்டி, இதோ வந்துட்டாரு.
Hi mummy. ம்
ஏய் ஜெனி, என்னம்மா சார் யாருன்னு தெரியுதா? The great business magnate. ஆமாம்மா, the great business magnate. வாங்க சார்.
ரைட்டு. விஜி ரொம்ப கோவத்துல இருக்கா. அது வந்து விஜி,
நான் யார்கிட்டயும் பேசுறதா இல்லை, சொல்லிடுடி அவன்கிட்ட. டேய் தடிமாடே, உனக்கு ரொம்ப தான் ஓர வஞ்சனடா. நானும் அம்மாவும் அவ்வளோ தூரம் கூப்பிட்றோம், அதுக்கெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ அவ கூப்பிட்டவனா வேகமாக வந்து நிற்கிற. இதெல்லாம் உனக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல?
ஏ அது இல்ல ஜெனி.
என்ன இல்லை ஜெனி, நொல்ல ஜெனி.
இரு, ஃபர்ஸ்ட் என் விஜயை சமாதானப்படுத்திட்டு அப்புறம் உன்கிட்ட வரேன்.
எவனாவது என் பக்கத்தில் வந்தீங்க வெட்டிடுவேன் வெட்டி. அப்படியே நின்னுக்கோ.
ஏ விஜி, விஜிமா, என்ன என் மேல கோவமா?
போயிடுறாங்கட்டே.
என் செல்ல விஜி மா, சாரிம்மா, வேலை நிறைய இருந்துச்சு, நீ சொன்ன புரிஞ்சுப்ப, அதனாலதான் உன்கிட்ட வர முடியாதுன்னு சொன்னேன். விஜி, என்னைய பாரேன்.
என்னடா?
I love you Viji. என்னைய புரிஞ்சுக்க மாட்டியா நீ? நீ தானே என்னோட ஃபர்ஸ்ட் காதலி. I love யூமா, சாரிம்மா. என் அழகி சிரிச்சிட்டாளே, என் அம்மா சிரிச்சிட்டாளே.
எப்படியோ கவுத்துட்டான்பா.
நீ சொன்னா புரிஞ்சுப்ப, அதனாலதான் உன்கிட்ட நான் அப்படி சொன்னேன். ஆனா அந்த வேதாளம் புரிஞ்சுக்குமா? புரிஞ்சுக்காது. உன் மருமக இருக்காளே, சரியான திமிரு பிடிச்சவ.
ம் ஐயோ கௌசி கௌசி வந்திருக்க தெரியாம இவன் வாட்டுக்கு வளர்றான். கிருஷ்ணா, இன்னைக்கு உன் கதி ஆகோ கதி.
உன்னை எப்படினாலும் சமாளிச்சிடலாம், அந்த வேதாளத்தை என்னால சமாளிக்கவே முடியாதுமா. அது மறுபடியும் ஏறி முருங்கை மரத்துல உட்காந்துக்கும். அப்புறம் நான் தான் ரொம்ப எஃபர்ட் போட்டு அவளை சமாதானம் பண்ணணும். அதுக்கு தாம்மா நான் வந்தேன். அந்த திமிரு பிடிச்சவ இருக்காளே, என் வருங்கால பொண்டாட்டி, அவளை என்னால கண்ட்ரோலே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கோவப்படுவா.
டேய் அண்ணா.
என்ன ஜெனி? இரு, அம்மாட்ட பேசிட்டு இருக்கேன்ல. என் மனசுல உள்ளதை யார்கிட்டயாவது புலம்புனாதான் எனக்கு திருப்தியா இருக்கும். அந்த கௌசி இருக்காளே கௌசி, அவளுக்கு கோவம் வந்தா என்னால கண்ட்ரோலே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஆடுவா. ஊர்ல உலகத்துல பொண்ணா இல்ல? ஆ, நான் தெரியாம தான் கேக்குறேன். அந்த ராட்சசியை என் தலையில கட்டி வைக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு?
அச்சோ பாவம்.
ஆமா ஜெனி, நான் எவ்வளவு பாவம் பாரு.
சரி சரி விடுறா. டேய் அண்ணா, நீ நிஜமாவே பாவம்தான். அப்படியே அம்மாவுக்கு பின்னாடி கொஞ்சம் பாரு, உன் அழகான ராட்சசி வந்திருக்கா.
ம்.
ஐயோ கௌசி, பாத்தியா நீ சொன்னோன்னே நான் வந்துட்டேன் பாத்தியா?
இவ்வளோ நேரம் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? வேதாளம், திமிரு பிடிச்சவ, ராட்சசி, அப்புறம் என்ன சொன்னீங்க? இந்த ஊர்ல உலகத்துல பொண்ணே இல்லையா? எதுக்கு இந்த ராட்சசியை எனக்கு கட்டி வைக்கிறீங்க? Thank you, thank you for your compliment. உங்களுக்கு ஏற்ற பொண்ணாக பார்த்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணி நல்ல குடும்பம் நடத்துங்க. நான் வரேன். ச்சே.
ஏய் கௌசி.
டேய் அண்ணா போ, உன் வேதாளத்தை முதல்ல சமாதானப்படுத்து. இல்லைன்னா பழையபடிக்கு முருங்கை மரத்தில் ஏறிற போகுது. ஆமாடா.
சரி இந்த போறேன். ஆனா என் நிலைமை இப்படி இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலமா. இந்த சைடு அம்மாவும் தங்கச்சியும், அந்த சைடு பொண்டாட்டி. நிஜமாவே ஆம்பளை பையன் ரொம்ப ரொம்ப பாவம்.
சர்ரா சர்ரா, இதெல்லாம் லைஃப்ல சகஜம். போ போய் என் மருமகளை சமாதானப்படுத்து.
அவளை நான் எப்படியும் சமாதானம் பண்ணிடுவேன். என் கௌசியை எப்படி சமாதானம் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதோ போறேன்.
ஆனா நிஜமாலே கிருஷ்ணா பாவம் தான். சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஜீவா என்னைக்கு வராரு? கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இல்லைன்னா கல்யாணத்துக்கு முதல் நாள் வரேன்னு சொல்லியிருக்காருமா. வேலை நல்லபடியாக செட் ஆயிடுச்சுன்னு சொன்னார். கிருஷ்ணா கல்யாணம் முடிஞ்சோடனே நாங்களும் கத்தாருக்கு போயிடுவோம். அங்கே வீடு பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காருமா. <laughs> சூப்பர்மா. ஜீவா ரொம்ப தங்கமான ஒழுக்கமான பையன். அவன் தங்கமான குணத்துக்கு கண்டிப்பாக அவன் எங்கே இருந்தாலும் நல்ல பேர் தான் எடுப்பான். கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு உயரத்துக்கு போக போகிறாரு. அப்போ உங்கள் அப்பா பெருமைப்பட்டுக்கிட்டு என் மருமகன் ஜீவான்னு கெத்தாக சொல்லுவார். <laughs> அப்படி ஒரு விஷயம் நடந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா. நீ வேணா பாரு, கண்டிப்பாக நடக்கும். ம். இப்பெல்லாம் யாரை நம்புறதுன்னே தெரியல. மனசில் எவ்வளோ வெறுப்பு வச்சுக்கிட்டு வெளியில் பிடிச்ச மாதிரி காட்டிக்க வேண்டியது. பிடிக்கலன்னா போக வேண்டியதானே. எதுக்கு என்னைய பிடிச்சிருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணுற வரைக்கும் வரணும்?
டேய் கிருஷ்ணா, நீ ரொம்ப தான் அவளை வெறுப்பேத்திட்ட, பாவம். கௌசி சாரிடா.
இப்போ எதுக்கு வந்தீங்களா? அப்படி உங்களுக்கு பிடிக்காமலாம் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என் முன்னாடி பிடிச்ச மாதிரி காட்டிக்க வேண்டியது, பின்னாடி என்னை திட்டி தீக்க வேண்டியது. இதான் உங்கள் லவ்வா?
என்ன பேசுற நீ? விளையாட்டுக்கு பேசுனதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிற கௌசி நீ.
நீங்கள் வேதாளம், திமிரு பிடிச்சவ இதெல்லாம் சொன்னது கூட எனக்கு கஷ்டமாக இல்லை தான். ஆனால் ஊரில் உலகத்தில் பொண்ணா இல்லை, அவளை எதுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்கன்னு சொன்னது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி ஒன்றும் நீங்கள் கஷ்டப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்.
ஏ லூசு, அதுவுமே நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அம்மா கூப்பிட்டதுக்கு நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். நீ கூப்பிட்ட உடனே தானே நான் வரேன்னு சொன்னேன். உனக்கே தெரியும் என் அம்மானா எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு. அவங்க பேச்சுக்கு கூட மதிப்பு கொடுக்காம நான் உன் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்தேன்னு வந்திருக்கேன். அப்போ அந்த டைம்ல அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். அவங்கள சமாதானம் பண்றதுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பொய் சொல்லணும். அது கூட தப்புனா என்ன பண்றது கௌசி? எனக்கு ரெண்டு பேருமே முக்கியம். எனக்கு நீயும் வேணும், என் அம்மாவும் வேணும். உங்க ரெண்டு பேர் மனசு கஷ்டப்படுத்துறது என்னால தாங்கிக்க முடியாது. அதுக்கு இந்த மாதிரி சில பல பொய்கள் சொல்லுவேன். நீ தான் புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கிட்டேன், உங்களை பற்றி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் எந்த எக்ஸ்ப்ளனேஷனும் பண்ண வேண்டாம். போங்க, போய் உங்களுக்கு பிடிச்ச பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதானா?
ஆமாம், அவ்வளோதான். போங்கன்னு சொன்னேன், இன்னும் எதுக்கு இங்கேயே நின்றுட்டுருக்கீங்க? போங்க.
அது வேற ஒன்றும் இல்லை, உன் கண்ணத்துல என்னமோ ஒட்டி இருக்கு, அதான் என்னன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஏன் கண்ணத்துலையா என்ன ஒட்டி இருக்கு?
அது என்னன்னா, sorry sorry I love you Kousi, I love you so much. இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, எல்லா ஜென்மத்துலேயும் நீ மட்டும்தான் எனக்கு பொண்டாட்டியாக வரணும். என்னடி டீலிங் ஓகே தானே?
என்னது, எல்லா ஜென்மத்துலேயும் நீங்கள் தான் என் புருஷனா?
ஆமாம்.
இந்த ஜென்மத்திலே டார்ச்சர் தாங்கலை, இனி வரப்போகிற ஜென்மத்துலலாம் எவ்வளோ டார்ச்சராக இருக்குமோ.
இதை விட டபுள் ட்ரிபிள் மடங்கு டார்ச்சர் இருக்கும். என் டார்ச்சரை தாங்கிக்கோ.
சரி சரி, வாங்க ட்ரெஸ் எடுக்க போகலாம். ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு.
ம் ஏ இரு இரு.
என்ன?
இல்லை, இந்த கன்னத்தில் ஒட்டி இந்த மாதிரி அந்த பக்க கன்னத்துலயும் ஒட்டி இருக்கு.
ம்
இப்போ எடுத்து விட்ட மாதிரி எடுத்து விடட்டுமா?
டே மவனே, அடி வெளுத்துருவேன். ஒழுங்கா வா, ஷாப்பிங் பண்ண.
சரி சரி, ஆஃப்டர் ஒன் வீக் பார்த்துக்கிறேன்.
ம்
ம்
சரி, நீங்கள் வெளியே போங்க, நான் ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை செலக்ட் பண்ணிடுவோம்.
நான் வேணா ஹெல்ப்புக்கு.
அடி பிச்சிருவேன், வெளியில் போங்க ஃபஸ்ட்டு.
சரி சரி போறேன்.
ம் போங்கன்னு சொன்னேன்.
சரி சரி போறேன்.
சரியான கேடி. அது இதுன்னு ஏதாச்சும் பண்ணி வாய் அடைச்சிட்றான். அதுக்கப்புறம் கோவம் இருந்த இடமே காணாமல் போயிடுது. <laughs>
ஹைரா ஹைரா ஹைராப்பா, ஹைரா ஹைரா ஹைராப்பா, ஃபிஃப்டி கேஜி தாஜ்மஹல் எனக்கே எனக்கா, ஃப்ளைட்டில் வந்த நந்தவனம் எனக்கே எனக்கா. ம், எவ்வளோ நேரம் ஆக்குவா? இவ ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்றதுக்கு என்ன எதுக்கு கூப்பிடணும்? அவளுக்கு பிடிச்சா போதாதா? ஆம்பளை பசங்களாம் ட்ரெஸ்ஸை சீக்கிரமா செலக்ட் பண்ணிடுவோம். இந்த பொம்பளை பசங்க இருக்காளுகளே, அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஒரு நாள் ஆக்கிடுவாங்க ஷாப்பிங்கை முடிக்கிறதுக்கு. ஏய் கௌசி, சீக்கிரம் வா.
ஆ ஆ, இந்த முடிஞ்சிருச்சு, இந்த வரேன்.
ம் சரி. தி கிருஷ்ணா, அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொன்னேன்னா அவ ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக போட்டு காட்டிக்கிட்டே இருப்பா. அதனால போட்டு வர எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லிடு. ஆமா அதான் சரி. ம், கூந்தல் கொண்டு துவட்டிக்கலாமா, மத்த மலையில் நனைஞ்சுக்கலாமா?
இந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு என்ன ரியாக்ட் பண்ணுறான்னு பார்ப்போம். ஆ, அத்தா, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்கு கௌசி, இதை செலக்ட் பண்ணிடு. சரி சரி சீக்கிரம் வா.
இது நல்லா இருக்கா?
ஆ ஆமா நல்லா இருக்கு.
சரி, புருஷன் நீங்களே நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு என்ன பிரச்சனை?
ம் சரி பேக் பண்ணு, நம்ம போலாம்.
சரி, கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்து சொல்லுங்க.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கும் கௌசி.
அப்படியா?
ம் ஆ
ரொம்ப நல்லா இருக்குல்ல? இதே செலக்ட் பண்ணட்டுமா?
என்னது, அடி வெளுத்துருவேன். போடி போய் வேற ட்ரெஸ் மாத்து.
ஏன் எப்போதான் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க?
ஆ ட்ரெஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஏன் இதுக்கு துப்பட்டாலாம் கொடுக்க மாட்டாங்களா?
இதோ துப்பட்டா என் கையில் வச்சுருக்கேனே.
துப்பட்டாவை கையில் வைக்கிறதுக்கு இல்லைம்மா. போ போய் வேற ட்ரெஸ் மாத்து, இல்லைன்னா துப்பட்டா போட்டுட்டு வா. அடி வெளுத்துருவேன். போட்டிருக்கா பாரு ட்ரெஸ்ஸு.
சரி சரி, போய் மாற்றிட்டு வரேன்.
ம் சீக்கிரம் போ.
சரி போகிறேன்.
ஹோ, எப்படி வந்து நிற்கிறா லூசு. நல்ல வேளை என் பொண்டாட்டி எவனும் பார்க்கல. நல்லா தான் இருக்கு, ஆனாலும் நான் மட்டும் தான் பார்க்கணும்ப்பா. கிருஷ்ணா நீ உஷாராரு, அவ வில்லங்க பிடிச்சவ. இது மாதிரி திருப்பி ஏதாவது ட்ரெஸ் போட்டுட்டு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்பா. நீ நல்லா இருக்குன்னு சொல்லுவ, அப்புறம் நீங்க தானே செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு நம்ம தலையில போட்டுருவா. அதனால பார்த்தே செலக்ட் பண்ணு. கொஞ்சம் சீக்கிரம் வாடி.
ஆ அந்த வந்துட்டேன். இது எப்படி இருக்கு?
ம் இதுவும் நல்லா தான் இருக்கு.
எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. ஆனால் பிளாக் போர்டு விட மாட்டாங்களே.
அவங்கள நான் பார்த்துக்கிறேன். உனக்கு பிடிச்சிருக்கல எடுத்துக்கோ. உனக்கு என்ன போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இதே பேக் பண்ணு.
அவங்க ஏதாவது திட்டினாங்கன்னா நீங்கள் தான் பொறுப்பு.
நான் பார்த்துக்கிறேன். ரிசப்ஷனுக்கு இதை போட்டுக்கோ.
ம் சரி சரி, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த ட்ரெஸ்ஸை கையில் எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் கவுண்டருக்கு போங்க.
ம் சரி.